Vijay கட்சிக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. என்ன சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசில் சின்னம். எல்லாம் விஜய் கட்சிக்காக அவங்க அவங்கெல்லாம் தொண்டர்கள் ரொம்ப குஷியாக இருக்காங்க, தலைவர்கள் ரொம்ப குஷியாக இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்க எல்லாம் கேட்குறாங்க, எதிர்கட்சி இவங்கெல்லாம் ரொம்ப கோபமாயிட்டாங்க, என்ன நல்ல சின்னம் கிடச்சி போச்சு. நல்ல சின்னம்னா எப்படின்னா மக்களுக்கு பிரபலமாக இருக்கணும். எப்படின்னா மக்களுக்கு வந்து ஈஸியாக போய் சேரும். இப்போ பழைய மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எப்படி இதாக இருந்ததுன்னு பார்த்தோம்னா சின்னங்கள் எப்படி கிடைச்சதுன்னா, திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம் அவங்களே கேட்டாங்க. இந்த கூட்டம் பூரா அது நாசிக கூட்டம், அதாவது மூ இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லை, மூடப்பழக்கம்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அந்த கூட்டம். ஆனால் அந்த கூட்டம் பூரா ஜோசியம் பார்க்குறது, வெளியிலேயே தெரியாது. எதுக்கு இந்த கூட்டம் உதயசூரியனை கேட்டுச்சுன்னா, ஜாதகத்தில் அரசியலில் நீங்கள் பெரிய பிரபலமாகணும்னு வைங்க, சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் ஆகஸ்ட்டு பதினஞ்சில் அந்த ஆவணி மாதம் வரும். ஆகஸ்ட் பதினஞ்சு டு செப்டம்பர் பதினஞ்சு வரை ஆவணி மாதம். அதில் வந்து சூரியன் சிம்மத்தில் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். அந்த டைமில் பிறந்தவங்கெல்லாம் பெரிய அரசியல் தலைவர்கள் ஆவாங்க. அண்ணாதுரை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, மூப்பனாரும் ஆகஸ்ட்டு, இவர் விஜயகாந்தும் ஆகஸ்ட்டு, எல்லாம் ஆகஸ்ட்டுனா ஆவணி மாதம். அவங்கெல்லாம் பெரிய தலைவரானாங்க. அப்போ அரசியலில் நீங்கள் பெருசாகணும்னு வைங்க, சூரியன் வந்து நல்லா இருக்கணும். எல்லாம் பார்த்து நீங்கள் ஜாதகத்தை போய் கொடுத்தீங்கன்னா என் பையன் அரசியலுக்கு போனான்னா சூரியனை தான் பார்ப்பாங்க. சூரியன் நல்லா இல்லைன்னா ஒத்து வராதும்மா. அதனால் சூரியன் ரொம்ப பலமாக இருக்கணும். ஆட்சி இருந்தால் தான் ரொம்ப நல்லது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சித்திரை மாதம் வந்து சூரியன் உச்சம். ஆனால் சித்திரை மாதம் உச்சமாக இருக்குன்னு பார்த்தா அதில் பிறந்தவங்க யாரும் அவ்வளோ ஷைன் ஆகலை. சூரியன் சொந்த வீட்டில் ஆவணி மாதம் ஆட்சியாக இருக்கும்போது இருந்து பிறந்தவர்கள் தான் பெரிய பதவியை. ராஜீவ்காந்தி கூட ஆவணியில் பிறந்தவர். அதனால் அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இந்த கூட்டம் வந்து சாமியை செருப்பால் அடிக்கிற கூட்டம் பூரா உதயசூரியன் வேணும்னு கேட்டான் ஜா ஜோசியத்தை வச்சுக்கிட்டு. அது ஒரு காரணம் ராசி. இன்னொரு விஷயம் என்ன பார்ப்பாங்கன்னா, சின்னம் கேட்குறவங்க மக்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச சின்னமாக கேட்பாங்க, மக்களுக்கு தெரியும். அதனால் சின்னம் கேட்குறவங்க செலக்ட் பண்ணும்போது மக்களுக்கு அறிமுகமான சின்னம்.
மூணாவது என்ன பண்ணால், முன்னாடியெல்லாம் செவத்தில் வரைவாங்க. செவத்தில் வரைகிறதுக்கு ஈஸியான சின்னம் அப்படின்ட்டு இப்போ ரெட்டை இலை எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்தார். இலைன்னா எல்லாருக்குமே தெரியுமே, பாமரர்களுக்கு கூட. ரெண்டாவது இந்த இலையை வந்து ஈஸியாக த இதில் செவத்தில் வரையலாம். ஒரு கோடு போடுவாங்க, இந்த பக்கம் ஒரு இலை, இந்த பக்கம் ஒரு இலை, ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிட்டு போவாங்க. அதே மாதிரி உதயசூரியன் போட்டு அப்படியே ரெண்டு கோடை போட்டு அப்படியே நடுவில் ஒரு இது கதிர் மாதிரி போட்டு விட்டுருவோம். அதனால் இந்த ரெண்டு சின்னமும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமானதுக்கு காரணம் அந்த எல்லாத்துக்குமே மக்களுக்கு அறிமுகமான சின்னம். பாவம் காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னா, முன்னாடி காமராஜர் இருந்த காலத்தில் காங்கிரஸ் ரெட்டை மாடு. இந்த ரெட்டை மாடை வரையவே முடியாது, ரெட்டை காளைன்னு பேர், அவங்க வரையவே முடியாது. மாடுங்கிறது வந்து மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக ரொம்ப இதாக போய் சேரல. ஏன்னா மாடை வந்து மக்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ இதிலெல்லாம் சின்னத்தை வரைய முடியாது. இப்போ சீமானுக்கு வந்து விவசாயி சின்னம் கரும்புன்னு வச்சுருக்கான், வரைகிறது கஷ்டம். மக்களுக்கு தெரியும் விவசாயினா, வரைகிறதுக்கு அவங்க மக்களுக்கு தெரியுறது மட்டும் இல்லை, வரைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும். அப்போ தான் அந்த இது வந்து இதாகும். இந்திரா காந்திக்கு வந்து என்ன பண்ணாங்க, காங்கிரஸுக்கு ரெட்டை காளை அப்படின்னு ஒன்று இந்திரா காந்தி கேட்டாங்க, எனக்கு பசுவும் கண்ணுக்குட்டியும் கொடுங்கன்னாங்க. எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்துட்டான். ஆனால் இந்திரா காங்கிரஸ்காரன்லாம் வரைய முடியலை இதில் செவரில். அவன் சொன்னான், என்னம்மா நீ மாடையும் கண்ணுக்குட்டியும் கொடுத்துட்டான், வரையவே முடியலைன்னு ஒன்று தான். அதுக்கப்புறம் அவங்க கேட்டு கை சின்னத்தை வாங்கினாங்க. கை சின்னத்தை வாங்கினா ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே அப்படி கையை காமிப்பாங்க. இவங்க கையை காமிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கருணாநிதி உதயசூரியனுக்கும் அந்த கையை இப்படி விரித்து காமிச்சார் தனித்தனியாக. கேட்டாங்க, என்னங்க காங்கிரஸ் சின்னத்தை காமிக்கிறீங்க, இப்படி காமிச்சா கை, இப்படி காமிச்சா உதயசூரியன்னு புது வியாக்கியானம் சொன்னேன். அதனால் மக்கள் மத்தியில் இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், ரெட்டை இலைன்னு ஒன்று ரெண்டு வரல காமிப்பார், எல்லாம் ரெட்டை இலை ரெட்டை இலை. ஸோ சின்னம் வந்து ஒரு கட்சியோட இதுக்கு வந்து வெற்றிக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் இவர் வந்து முரசு வாங்கினார். ஆனால் இவர் விஜயகாந்த் எல்லாரும் முரசு எல்லாருக்குமே தெரிஞ்சு. ஆனால் அது கூட வரைகிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அதனால் ஒரு கட்சி வந்து ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, அந்த கட்சிக்கு ரொம்ப பிரபலமான சின்னம் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கணும். இப்போ விஜய்க்கு விசில் கிடச்சிருக்கு. ஆரம்ப கட்டத்தில் பின்ன முன்னாடியெல்லாம் விசில் அடித்தாலே அது ரவுடி பையன்பாங்க. விசில் வந்து முன்னாடி ரொம்ப மோசம். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த பழைய ஆளுங்கள்லாம் என்ன சொன்னாங்க, எல்லாம் விசில் அடித்தான் குஞ்சு இருக்கப்பா அவங்க பக்கம், இந்த விசில் அடித்தான் குஞ்சு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, விசில் அடித்தான் குஞ்சு ரவுடின்ட்டான், ரவுடி பையன். எம்ஜிஆரே ஒரு படத்தில் தாய் சொல்லை தட்டாதையில் ஒரு பாட்டு போட்டாங்க, போயும் போயும் மனிதனுக்கு இந்தன்னு பாட்டில் வந்து விசில் சத்தம் வந்தது. எம்ஜிஆர் என்ன கேட்டார், படம் ஆக்குறதுக்கு முன்னாடி இதில் விசில் சத்தம் வருது, அந்த விசிலை யார் அடிப்பான்னு. நீங்கள் தான் அடிக்கணும்னு. அடிக்க மாட்டேன்ட்டார். ஆனால் அப்போல்லாம் விசில் அடித்தா ரவுடித்தனம். அப்போ எம்ஜிஆர் இவ்வளோ சொல்லுது. அதுக்கப்புறம் ஒரு வில்லு ஒரு ஒரு வில்லனை அந்த பாட்டில் அப்படியே நடந்து வர்ற மாதிரி பண்ணி வில்லன் தான் விசில் அடிப்பார். அப்போ விசில்னாலே ரவுடி பயலுகன்னு அர்த்தம். ஆனால் அதே விசில் வந்து அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக போலீஸே விசில் அடித்தாங்க. போலீஸ் வந்து இந்த ஒரு விசிலை வச்சு நைட்டு ரவுண்ட்ஸ் வரும்போது போலீஸ் வர்றதுக்கு விசில் அடிப்பான். அது கை விசில். இது கையில் வச்சு பண்ணுறதுல இது வந்து ஒரு சின்ன விசில். கண்டக்டர் விசில் அடிப்பார், அது கம்ப பஸ்ஸை நிறுத்துறது. அப்புறம் ஃபுட்பால் பிளேயில் பார்த்தீங்கன்னா நடுவர் விசில் அடிப்பார். ஸோ இந்த விசிலெல்லாம் செஞ்ச விசில், கையில் அடிக்கிற விசில். கையில் விசில் அடிச்சிங்கன்னா ரவுடி பையன் அந்த காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த விசிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அம்பையருக்கு வந்து பண்ணி நடுவர்கள்லாம் அடித்து கண்டக்டர் அடித்து போலீஸ் அடித்த உடனே இந்த விசில் வேறு அப்படின்னு மக்கள் வந்து அந்த ரவுடித்தனத்தை விட்டு இல்லை இது நல்ல விசில்னு முடிவு பண்ணாங்க. அதனால தான் விஜய் என்ன பண்ணார், நிறைய சின்னம் எடுத்து கொடுத்தார், எழுதி கொடுத்தார். அதில் எனக்கு முதல் சின்னம் வந்து விசில் தான் வேணும்னு கொடுத்தார். அவர் ஏன் விசில் தேர்ந்தெடுத்தார்னா, ஒரு ஃபுட்பால் படம் ஒன்று வந்தது, கால்பந்து பிகில்னு, அதில் விசில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எனக்கு படமும் நல்லா ஓடிச்சு, ராசி. அதனால் என்னுடைய முதல் சின்னம் விசிலு அப்படின்ட்டு அடுத்து நிறைய சின்னம் கொடுத்தார். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல் சின்னத்தையே எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் சாதகம் பண்ணிட்டாங்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க, அதை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு வேண்டிய சின்னத்தை எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் பார்ப்பாங்க, நம்ம லிஸ்ட்டில் இருக்கா, இருந்தால் கொடுத்துருவாங்க. அவங்க சாதகமாக பண்ணாங்கன்னெலாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்க கேட்டாங்க விசில்னு, அவங்க லிஸ்ட்டில் இருந்தது எலெக்ஷன் கமிஷனில், அதனால் கொடுத்துட்டாங்க. இது வந்து விஜய்க்கு மிகப்பெரிய சாதகமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, விசிலை தெரியாதவர்கள் இல்லை, விசிலை சவர்களில் ஈஸியாக வரைஞ்சிடலாம். எல்லாத்துக்கும் மேலே மற்ற ஜ இவங்களுக்கு கிடைக்காதது இப்போ பார்த்தீங்கன்னா உதயசூரியனை கையில் கொண்டு வர முடியாது. ரெட்டை இலையை கொஞ்சம் கொண்டு வரலாம் நிறைய இதில் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ரெட்டை இலையும் பிடுங்கி பிடுங்கி மரத்துலேருந்து கொண்டு வர முடியாது. விவசாயி சின்னம் இவருக்கு சீமானுக்கு விவசாயியை நேரம் கூட்டிகிட்டு வர முடியாது. எல்லா இடமும் கூட்டிகிட்டு வர முடியுமா? முடியாது. ஆக எல்லா அரசியல் கட்சிகளையும் விட இவங்களுக்கு என்ன ஈஸினா, ஒரு விசில் ஒரு ரூபா கொடுத்தா செஞ்சு கொடுத்துட்றோம். இப்போ ஒரு கோடி விசில் வாங்க போகிறாங்களாம். ஒரு கோடி ரெண்டு கோடி விசில், ஒரு விசில் ஒரு ரூபா, ரெண்டு கோடி விசில் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா விசிலாக கொண்டாந்து இறக்கிறோம். இந்த சின்ன பசங்கிட்ட பூரா விசிலை கொடுத்துட போகிறோம். எல்லாம் விசிலை ஊதுனாங்கன்னா மக்கள் மத்தியில் ஓ விஜய் சின்னம் விஜய் சின்னம் விசிலு விசிலுன்னு ரொம்ப பிரபலமான சின்னமாயிடும். விஜய்க்கு வந்து மக்கள் ஓட்டு போடும்போது இந்த விசில் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அதனால் இந்த விசில் விசில் வந்து ரொம்ப அருமையான சின்னம், மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச சின்னம், எல்லாத்துக்கும் மேலே தவ சவத்தில் ஈஸியாக வரைகிற சின்னம். அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரூபா கொடுத்தா விசில் கிடச்சிரும் மக்கள் மத்தியில். இப்போ இந்த ஒரு டிடிவி தினகரன் ஒரு தடவை நின்னார் ஆர்கே நகரில், தொப்பி சின்னம் கொடுத்தாங்க. உடனே ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டே ஓட்டு கேட்டார். அதுக்கடுத்தது குக்கர் சின்னம் கொடுத்தாங்க, குக்கரை தூக்க முடியலை. அப்போ தொப்பி கூட வந்து உங்களுக்கு பத்து ரூபா ஆகும், ஆனால் விசில் ஒரு ரூபா தான். விசில் விஜய் ரசிகர்கள் விசிலாக அடிக்க போகிறாங்க ஒரு ரூபாயை வாங்கி. மக்கள் மத்தியில் என்னடா என்னடான்னு கேட்டால் அது விஜய் சின்னம்பாங்க. அது அவருக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எலெக்ஷனுக்கு விசில் சின்னம்ங்கிறது அவருக்கு ராசியோ இல்லையோ, ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ரொம்ப அருமையான சின்னம், அது மக்களுக்கு தெரிந்த சின்னம் அப்படிங்கிறது தான் விசில் சின்னத்தை விஜய்க்கு கொடுத்ததில் நம்முடைய கருத்து. அவர் வெற்றி அடைகிறதும் ஆவாராங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் விசில் சத்தம் மக்களிடம் பெரிய விசில் சத்தத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய முதல் கருத்து. அடுத்தது கமலஹாசனுக்கும் சின்னம் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே வச்சிருந்த சின்னம் டார்ச் லைட் கொடுத்துட்டாங்க. டார்ச் லைட்டை கொடுத்து என்ன பண்ண, அவர் தான் இப்போ கட்சியில் அவர் நிற்கிறதுக்கே ஆள் இல்லை. அவர் அப்போவே காட்டி கொடுத்துட்டாருன்னு சொல்லி எல்லா பேரும் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக காலில் விழுந்த சரண்டர் ஆகிட்டாருன்னு எல்லா பேரும் கட்சியை விட்டு போயிட்டாங்க. இப்போ விசில் சின்னம் கொடுத்தாலும் நிற்பதற்கு நிற்பதற்கு ஆள் இல்லை. திமுக கூட்டணியில் அவருக்கு சீட்டு ஒதுக்கலான்னு கேட்டிருக்காங்க. அவர் இல்லை இல்லை பணமாகவே கொடுத்துருங்க, சீட்டு வேணான்ட்டு. நான் நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. நின்று எவனையோ என் பிள்ளையவை எதுக்காக்கணும்? அதுக்கு பதிலாக ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி எம்பி தொ தேர்தலில் கொடுத்தாரு உதய உதயநிதி. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, உதயநிதி கேட்குற பணத்தை கொடுத்துட்றோம், ஆனால் நீங்கள் பிரச்சாரம் பண்ணணுன்ட்டாங்க. அது ஓகே பண்ணிடுறேன்ட்டு. அதனால் அவருக்கு சும்மா பேருக்கு தான் அந்த டார்ச் லைட்டு சின்னம், அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு ஐம்பது கோடியோ நூறு கோடியோ வாங்கிவிட்டு திமுகவின் உதயசூரியன் சின்னத்துக்கு வீதி வீதியாக போய் கமலஹாசன் பிரச்சாரம் செய்வதற்கு முடிவெடுத்து விட்டார் அப்படிங்கிறது. அடுத்தது டார்ச் லைட் சின்னம் வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது விஜயுடைய சப்போர்ட்டர் நாஞ்சில் சம்பத் அவர் என்ன சொல்லிட்டார், விஜய் ரூபத்தில் என்டிஆர் அப்படின்னு சொல்கிறார்.
எடுத்த எடுப்பிலேயே ஆந்திராவில் என்டிஆர் அதிகாரத்திற்கு வந்தார். என்டிஆர் இன்னும் இருக்கிறார் தமிழ்நாட்டில் விஜயின் வடிவத்தில் என்பதை சொல்லி.
அவர் தமிழ்நாட்டில் இருக்கார் நாஞ்சில் சம்பத், ஏன் ஆந்திராவில் இருக்கிறவரை போய் உதாரணமாக சொல்கிறாருன்னு தெரியல. அவ்வளவுக்கும் அவர் என்ன சொல்லியிருக்கணும், விஜய் ரூபத்தில் என்டிஆர்னு ஏன் சொல்கிறாருன்னா, என்டிஆர் வந்து கட்சி ஆரம்பித்தார், அப்போ தான் இது முடிஞ்சது சட்டசபை காலம், ஒரு வருஷத்துக்குள்ளே எலெக்ஷன் வச்சாங்க, ஜெயிச்சிட்டார். அதனால் விஜய் ரூபத்தில் என் என்டிஆர் அப்படின்னு நாஞ்சில் சம்பத்து சொல்கிறார். ஏன் விஜய் ரூபத்தில் எம்ஜிஆர்னு சொல்லாமல் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார். ஒரு வருஷத்துக்குள்ளேயே திண்டுக்கல் தேர்தல் நடந்தது. ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தார். அதுக்கடுத்தது எழுபத்தாறில் எம்பி எலெக்ஷன் நடந்தது. நாற்பதுக்கு முப்பத்தொம்போது தொகுதியில் ஜெயித்தாங்க இந்திரா காங்கிரஸோட கூட்டணி வச்சு. அப்புறம் எழுபத்தி ஏழில் சட்டசபை வந்தது, தனியாக நின்று ஆட்சியை பிடித்தார். இவ்வளவு சாதனையும் செஞ்சவங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது இவர் ஏற்கனவே admk ல இருந்தவர் நாஞ்சில் சம்பத். அவர் எந்த கட்சிக்கு போனாலும் முதல்ல கேட்பார். சினிமாவில் நடிக்க போனீங்கன்னா என்ன கேட்பார் தெரியுமா? பையனுக்கு ஃபீஸ் கட்டுறையான்னு கேட்பார். நீங்கள்லாம் ஸ்கூல் ஃபீஸுன்னு நினைப்பீங்க. அவர் கேட்குறது காலேஜ் என்ஜி இது டாக்டர் சீட்டு, என்ஜினியரிங் சீட்டு, அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடு, நான் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்தேன், ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க அப்படின்னு கேட்பார். சினிமாவில் நடிக்க போனால். அரசியலுக்கு போனீங்கன்னா இந்த வேன் வாங்கி கொடும்பார். ஜெயலலிதா அவருக்கு இருபது லட்சத்தில் வேன்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவருக்கு பணம் எல்லாம் கொடுத்தாங்க. உடம்பு சரியில்லாத போது சிகிச்சைக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த நன்றியை பூரா மறந்து நினச்சிருந்தா விஜய் ரூபத்தில் எம்ஜிஆர்னு சொல்லியிருக்கணும், அதிமுக வந்து இவ்வளவு செஞ்சதுன்னு. அவர் அப்படி நீங்கள் பேசணும்னா அதுக்கு ஒரு கார் வாங்கி கொடுன்னு கேட்பார். அதனால தான் என்டிஆரை போய் போடுறாரு. என்டிஆரை வந்து உருவாக்குனதே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் தான் அப்போவே பத்து கோடி ரூபா செலவு கொடுத்து நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். தமிழ்நாட்டிலேயே பெரிய தலைவர்கள் இருக்கும்போது ஆந்திராவை சேர்ந்த என்டிஆரை ஏன் தலைக்கு மேல் தூக்கி வைத்து பேச வேண்டும் அப்படிங்கிறத நாஞ்சில் சம்பத்துக்கு பதிலாக சொல்கிறோம், விஜய்கிட்ட சொல்கிறோம். நாஞ்சில் சம்பத்துகிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. வேறு யாராச்சும் கொஞ்சம் பணம் அதிகம் கொடுத்தா அடுத்த நாளே அந்த கட்சிக்கு போயிடுவார். ஒருத்தர் லாரி வாங்கி கொடுத்தாருன்னா அந்த பக்கம் போயிடுவார், வேன் வாங்கி கொடுத்தா போயிடுவார். அவர்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க, அவர் பாராட்டுவதை நம்பாதீர்கள் அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கட்ட கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.